Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி, பத்து ஏக்கர் மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தோட்டம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கள் அடிக்கடி அப்லோடு பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடங்கள் வரும்போது உடனே பார்த்துட்டு வாங்கிக்கலாம். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாந்தோப்பு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. சேலம் மாவட்டம், அதாவது சேலத்திலிருந்து ஓமலூர் அடுத்த பெங்களூர் பைபாஸ் டே தீவட்டிப்பட்டி Danishpettai to Bommidi main road. Main ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு இருநூறு இருநூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் பஸ் ரோட்டிலேருந்து இந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல மாமரங்கள், வெரைட்டிஸ் மாமரம். இப்போது தற்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா உழவு செய்திருக்காங்க. அருமையான செம்மண் பூமி, நல்ல பெரிய பெரிய மாமரங்கள், சூப்பராக காப்பு இருக்கும். தற்போது குத்தகை விட்டுருக்காங்க. பத்து ஏக்கர் விற்பனையில் இருக்குது. நல்ல செம்மண் பூமி. அதில் பார்த்தீங்கன்னாக்க புளிய மரம் நான்கு புளி நான்கு ஐந்து புளிய மரம் இருக்குது. தென்னை மரங்கள், காப்பில் உள்ள தென்னை மரங்கள் ஒரு ஐந்தாறு தென்னை மரங்கள் இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதி இருக்குங்க. இரண்டு போர் வசதி இருக்குது. அதனால் இந்த தோட்டத்தில் தண்ணீர் வசதியும் இருக்குது. ஒரு சிறிய அட்டை வீடு ஒன்று இருக்குது. மற்றபடி இது நேராக தார் ரோட்டிலேருந்து இந்த லேண்டுக்கு போகிற வரைக்கும் ஒரு பதினைந்து அடி அகல பாதை வசதி இருக்குது. அதனால் கார், லாரி போன்ற அனைத்து வாகனங்களுமே போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை நமக்கு அதில் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. அதனால் பாதுகாப்பு கம்பி வேலி சுற்றிலும் அமைக்கப்பட்டுள்ளது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை.
அதனால் தடை பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. பாதை வசதி இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குது. அருமையான செம்மண் பூமி மாந்தோப்பு விற்பனையில் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு இடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அங்கோட அனுப்பலாம். கால் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். மற்றபடி டைரெக்டு ஓனர்கிட்டே இருக்குது. நேரடியாக ஓனர்கிட்டே பேசி நல்ல முறையில் ரேட்டு வந்து ஃபைனல் பண்ணிக்கலாங்க. நான் இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒரு ஒரு வீடியோவிலையுமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வீடியோவிலையுமே பின்னாடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ரேட்டு பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன். சில வீடியோக்கள் விலை சொல்லியிருப்போம், சில வீடியோக்கள் விலை கூறாமையும் இருப்போம். அதனால் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்த்தீங்கன்னாக்கா அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்லேருந்து விலை விவரம் பாக்கி என்னென்ன இருக்குது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருப்போம். பாருங்கள், பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக சைட் விசிட் பார்த்துட்டு ஓனர்கிட்டயே நேரடியாக பேசிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.